எல்லாருக்கும் வணக்கம். இந்த கரூர் சம்பவம் பற்றி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இப்போ தான் ஓடிட்டுருக்குது. நான் ஒரு சில தற்குறிங்கிட்டலாம் பேசினேன். நான் என்னடா அது டிவிகே கிட்ட பேசணும்னு சொல்லுவீங்க, நான் ஏன் சொல்லாமல் ஏன் தற்குறிங்கன்னு சொல்கிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா என்ன பேசினாலும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க இப்படிங்க அப்படிங்க எது பேசினாலும் சரி இல்லைங்க இது வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அதிகமானதுனால இந்த வண்டி உள்ளே வந்ததுனால தாங்க வந்து இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு நான் சொன்னால் கூட, இல்லைங்க அப்படிலாம் கிடையாதுங்க, கும்பலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பூந்துட்டாங்க, பூந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க, வந்து கத்தி வச்சு கிழிச்சிட்டாங்க, இப்படி வந்து பார்த்தோன்னா சொல்லக்கூடிய ஒரு தற்கொலை கூட்டத்தை தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் எவ்வளோ வந்து சொன்னாலும் அவங்க அதை ஒத்துக்கிற மாதிரியே இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, என்னென்னா சம்பவம் நடந்தது உடனே எப்படி செந்தில் பாலாஜி வந்து அங்கே போனார் அப்படின்றாங்க, உடனே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து அறிக்கை விட்டார், உடனே எப்படி முதலமைச்சர் வந்து பணம் அந்த நிவாரணம் வந்து அறிவித்தார், உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போனார், துபாய்க்கு போயிட்டு போனார் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ரிட்டர்ன் வந்தார், இப்படி தற்கொலைகள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே இருக்குதுங்க. எவ்வளோ சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி கேட்குற மாதிரி காது கொடுத்து கேட்குற மாதிரி அதுக்கு மூளையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இப்படியே தான் பேசிகிட்டு இருக்குங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சேன், ஆஹா ஆமாம் இது சரியான தற்கொலை கூட்டம் தான், இதுங்களுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய அறிவும் கிடையாது, நம்ம சொல் பேச்சையும் கேட்கக்கூடிய அறிவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியான நொறுக்கு நொறுக்குன்னு கொட்டியிருக்கு அவங்களுக்கு. ஏன்னா டேய் நாங்களாம் சொல்லி நீங்கள் கேட்கல, எவ்வளோ பேர் சொன்னாங்க, ஓகேவா, ஆதாரப்பூர்வமாக சொன்னாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்கல. இப்போ கோர்ட்டே உங்களை சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? சம்பவம் நடந்த அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா உதவியில் இருந்தாங்க, ஆனால் கூட்டத்தை நடத்திய கட்சியினர் மட்டும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னு சொல்லியிருக்கு. இது எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா? ஒரு அரசியல் இருந்தால் அந்த அரசியலை முதல்ல தைரியம் வேணும், தைரியமாக எதிர்க்கக்கூடிய சக்தி இருக்கணும், சரிதா, தைரியம் பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஓடி ஒளிஞ்சிட்டு நான் தான் ஆட்சியை பிடிக்க போகிறோம், நாங்கள் தான் முதலமைச்சர் போகிறோம், ஏன்டா அலையிறீங்க? அதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியே கிடையாது, தெரியுதா? தமிழ்நாடுன்றது எவ்வளோ பெரிய விஷயம், ஆட்சின்றது எவ்வளோ பெரிய விஷயம், அதை பற்றிலாம் நீங்கள் பேசுகிறீங்கன்னா எங்களுக்கு நிஜமாவே சொல்கிறேன் எங்களால் முடியல, ஓகேவா? அதே போல் நாங்கள் கூட்டத்தை கூட்டிகிட்டுன்றீங்க பார்த்தீங்களா, எல்லாமே ஃபேக்கு, எல்லாமே தமிழ்நாட்டு மூலையிலேருந்து எங்கெங்கேயோ ஆளுங்களை கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்து போனால் ஒரு கூட்டத்தை கூட்டின மாதிரி ஒரு மாயை ஏற்படுத்துறீங்க. இப்போ இறந்து போனவங்களை பாரு, பாதி பேருக்கு மேலே வெளியே மாவட்டம், கரூரே கிடையாது. இதுலேயே உங்களுக்கு தெரிய வேணாம், ஏன்டா வெளியில் இருக்கவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு வந்து கூட்ட நெரிசலை சிக்க வச்சு சாவடிச்சிருக்கீங்க.
நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல மனித நேயம் இருக்கணும், இல்லை ஒரு மனசாட்சி இருக்கணும். குழந்தைங்க செத்துருக்கு, அதுக்கு ஒரு ஆழ்ந்த ஒரு இரங்கல் தெரிவித்து சரி தப்பு நடந்து போச்சு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பாவது கேட்டிங்களா நீங்கள்? ஏன் இப்படி ஒரு தற்குறி கூட்டமாக இருக்கிறீங்க நீங்கள்? அரசியலுக்கு உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏணி வச்சாலும் எட்டாது. நீங்கள் அரசியல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க, அரசியலை பற்றி பேசவும் பேசாதீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு விஷயமா இருக்கணும். முதல்ல திமுகவை எதிர்க்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி 100க்கு 0% கூட உங்களுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு தற்கொலை கூட்டமாக நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேள்வி கிழி கிழி கிழிச்சிருக்காங்க. அந்த வண்டியை ஏங்க பறிமுதல் பண்ணலன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை விபத்து நடந்திருக்கு, அந்த விபத்துக்கு காரணமே அந்த வண்டி தான், அந்த வண்டியை ஏன் பறிமுதல் பண்ணலன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படின்றீங்க. அதை பார்த்தீங்களா கோர்ட்டே கேட்குது. இப்போது கோர்ட்டு இன்றைக்கி பதில் சொல்லி ஆகணும். ஸ்பெஷல் டீம் போட்டிருக்காங்க. ஸ்பெஷல் டீமில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க, ஆய்வுப்படுத்துவாங்க. ஆய்வுப்படுத்தும் போது எல்லாத்துக்குமே விஜய் ப்ளஸ் அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லி ஆகணும். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தற்குறி கூட்டம் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணுறதுலாம் வேஸ்ட். ஏன்னா உங்களால் பதில் சொல்ல முடியாது. இந்த ஆதவ அர்ஜுனா ஒருத்தன் இருக்கிறான் பாரு, அவன் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையை தூண்டுற மாதிரியான ஒரு பதிவை போடுறான். நேபாளத்தில் நடந்த மாதிரி, இது நடந்த மாதிரி, அது நடந்த மாதிரி. என்னடா நீங்கள் செய்கிற தப்பெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரோ செய்கிற மாதிரி இது பண்ணுறீங்க. முதல் தப்பு செஞ்சேன்னு சொல்ல வருத்தம் தெரிவித்து அதுக்கு மேலே அது ஒரு முன்னெடுப்படுத்தா அது ஒரு கட்சின்னு ஒத்துக்கலாம். நீங்கள் இப்போ தப்பு செஞ்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அடுத்தவங்களை திருப்புறீங்க, எப்படியா தப்பிச்சிக்கணும், இவங்க செஞ்சாங்க அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்கன்னு. எப்படி நான் கதை எப்படின்னா, நீங்கள் சினிமாவை பார்த்து பார்த்து மூளைலாம் மழுங்கி போய் சினிமாவில் என்ன நடக்குமோ அதே நடக்கும். நீங்கள் அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயல்பு வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ரியலில் நடக்கும்னு நினச்சிருக்கீங்க. அப்படி கிடையவே கிடையாது. சினிமா வேறு, ரியல் வாழ்க்கை வேறு. சினிமாவில் இன்றைக்கி இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் என்ன தெரியுமா பண்ணியிருப்பாரு, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணியிருப்பார். ஒரே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா 1000 பேர் அடிச்சிருப்பார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரியலில் நடக்குமா? நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இந்த தற்கொலை கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் திருந்துங்க. தயவு செய்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் மாவட்ட செயலர் கைது, எங்கள் கரூர் மாவட்ட செயலர் தேவை இந்த டிவிகே கட்சியில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. கோர்ட்டில் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாராம், எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை, கூட்டத்தை நடத்தியவர் அவர் தான் சொல்லிட்டு. இப்படி தான் உங்களை மாட்டை விட்டு ஓடிடுவாங்க அவனுங்க. அதனால் இந்த மாதிரி கட்சியை போய் நீங்கள் போய் அந்த இது மாதிரியான கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றி உங்களை காப்பாற்றாமல், உங்கள் ஃபேமிலியை வந்து காப்பாற்றாமல் உங்களை நடுத்தரில் விட்டு இந்த கட்சி ஓடிடும். அதனால் முதல்ல மூளையோடு நடந்து அரசியலாக என்னன்னு தெரிஞ்சு அரசியல் பண்ணுங்க.